எட்டாவது ஏடி விளங்கும்படி.
சடங்கு வண்ணாஞ்சரம் சித்திரைக்கெல்லாம் பழனியாயிட்ட சொல்லிட்டீங்களா?
இந்த வாரம் அம்மாட்ட வந்துட்டோம்டி. தங்க போய் அம்மாட்ட வந்தாச்சு.
இதே சாப்பிட முடியாது, நாலு அடி அடிச்சுக்கோங்க.
துண்டுல துவட்டு.
சீப்பு கொண்டு வர சீவு.
இந்த சடங்கு சுற்றி விட்டுட்டு தான் அப்புறம் தான் மாலை போடுறப்ப செய்யறப்ப தான் சீரை கொடுத்து.
என்னங்கடா கொஞ்சம் கூட உங்களுக்கு தெரியாது.
சில வீடியோ போட்டோ எடுத்தோம் நாங்கள். ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது.
சீவிருந்து நல்லா சீவிடுங்க, பூ வைக்காதீங்க.
அன்னைக்கு போட்டோ எடுத்தோம் தரமாக இருந்துச்சு.
சீர் வச்சு
எங்க அப்பா எங்க துண்டை கொடுக்க?
அந்த செல்லு தான் போட்டோ.
இதெல்லாம்
இங்க செல்லுல போட்டோ எடுக்கிறாங்க. பூவெல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கணும்.
இல்லாம போச்சு.
போட்டாக்கு போஸ்.
என் பிறந்தவளுக்கு தலை நிறைய பூ வைக்கணும், போய் பூ வாங்கிட்டு வாங்க.
உன் பிறந்தா தோசை கொடுத்தா பூவே கிடைக்கல.
ஏய் அப்புறம் தான் வச்சு விடுங்க. அப்புறம்
என்ன பண்ற? இப்படி போஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்.
வயசுக்கு வந்தப்ப கொண்டு வந்திருப்பாங்கல்ல.
அது எதுல இருக்குன்னு தெரியல. முறுக்கி பண்ணுவோமா? முறுக்கி பண்ண
மூணு மணியே தலை சீவி அப்படியே மூணு இடம்.
முறுக்குல கீழே வந்து குனில
என் மேல ஜூம் பண்ணி எடுனே. ஆட சோம்டா, என் மக சாடுக்கு நின்னுதான் நின்று.
என் மருமக வந்துட்டு ஆடுது ஒண்ணு பார்த்துட்டு
ஓகே, ஒழுங்கா கவலைப்பட்ட பாரு.
சீர்ல போட்டா வாங்கிருங்களா?
அது
அதுதான் அது பார்த்துட்டு ஆடுது.
பம்பளக்கார நானே.
அந்த விளக்கங்கட்டை எடுத்துட்டா கூட்டத்துக்கா கூட்டத்துக்குன்னு கொண்டுட்டு கொடுத்துட்டு கொடுத்தாச்சு.
ஓய்
முன்னுக்கு இருந்து
ஏன்டா ஏன்டா
நாங்க ஊசி வாங்கிட்டு தான் வந்துட்டு இருக்கிறோம். நாங்க இப்படி எல்லாம் முறுக்கி இப்படியே நாங்க குத்தணும் இல்லை.
இப்படி குத்து, மேல இருந்து கீழாம.
நாங்க சும்மா சீவி அப்படியே பூவை மட்டும்தான் சோடிப்போம். ஏன் இந்த கிளிப்பு குத்த மாட்டேங்குதுல?
நீ குத்துனது சரியில்லைங்க, விடு.
என்னடா
இது ஒரு மாடலா இருக்கு, இது ஒரு இதா இருக்கு,
அடா உங்க
ரெண்டும் சித்ரா சித்தி எனக்கு முறுக்குச்சு.
எங்க அது இந்த உள்ள முறுக்குனது தெருவுல முன்னுக்கு தெருவுங்களா?
இது ஒரு மாதிரி இருக்கு, இது ஒரு மாதிரி இருக்கு.
அப்ப நீ அது நீ தானே முறுக்குன?
அந்த உள்ள எடுத்ததுலயே நான் எடுத்தேன்.
அது நீ முறுக்குனல, இது நான் முறுக்கி விடுறது, இது நீ முறுக்குறது.
ஆமா, பிடிச்சிருக்காளா?
பிடிக்கலையா? பிடிச்சிருக்காமல சும்மா சொன்னல.
இப்ப முடி கிச்சின்னு இருக்கா? அதெல்லாம் எதுவுமே எரிக்க கூடாது மெண்டலு.
இப்போ ஓட்டியா நைட்டு கொண்டு போய்.
எல்லாமே போட்டுருந்தேன். உப்பு நான் சின்ன
என் பையில இருக்கு பாரு.
பூசுதே, அப்புறம் என்ன சொல்றது? இந்தல, கை நீட்டல, நான் உனக்கு வளைய போட்டு.
ஏய் ஏய், ஒத்த ரூபான்னு இருந்துச்சுல, அது போய் எடுத்துட்டு வரேன். அதே ஒத்த ரூபா.
இதெல்லாம் ஒண்ணு வாங்குறதுல ஒரு ஊசி வாங்குறதுல.
அது ஒட்டுறதெல்லாம் அப்புறம் ஒட்டிக்கலாம்.
அப்புறம் எடுத்து கொடு.
எப்ப அப்புறம் ஒட்டிக்கலாம்.
ஆனா சடக்கு சுத்துற பின்னாடி அப்புறம் எடுத்து ஒட்டிக்கலாமா?
ஏய், இப்ப எல்லாம் எதுவும் ஒட்டாத.
ஒட்டு வைக்கிறல. போதும்ல. சின்னதா வச்சுக்கல, இருல இருல, இதை அப்புறம் அழுத்திட்டு போ.
அது எதுக்கு அழைக்கிற எருமை? ஓய்.
சின்னதா வச்சா தெரியலம்பாக, பெருசா தானே வைங்க.
நேரா திரும்பல, சின்னதா சின்னதா வை.
இல்லடா.
அவருக்கு தெரியாது என்ன.
சோறு விடுவா.
90.
இந்தா.
இருக்குது.
ஏய்.
ஆ, நீட்ல.
எடுத்துடா போ. அவ அம்மா எடுத்து. ஏ சின்ன அக்கா,
அப்படின்னா பிடிச்சிட்டு.
வீடு அழுத்தும் போது எங்கிட்ட எடுத்து வச்சுட்டாங்க.
ஏ சின்ன அக்கா, ஏக்கா, இந்த நெட்டு செயின்ல வச்சிருந்தேன்.
வச்சாச்சுல, அழகா.
ஐயோ.
பாப்பா. ஐயோ, திருப்புல.
ஓட்டுங்களா தொலைவி எடுக்க முடியாது. அந்த பிள்ளைய போட்டு வச்சிருந்துச்சு. காட்டி ஒரு பயில இல்லைன்னா எனக்கு நான் ஓட்டுருவேன். நான் எங்க போய் தொலைவி எடுக்கணும்?
கை திருப்புல.
ஐயோ,
இங்கெல்லாம் வேணாம். ஆ, வேணாம்.
தட்டு தூக்கிட்டு அங்கிட்டு போ.
நடு உடஞ்சிருக்குது. இது எப்படிலாம் கோயும் அறிவா கொடுக்குது.
நல்லா தான் இருந்துச்சு. சூறை போட்டு
இதுவும் இப்படித்தான் இருக்குது. இந்த இல்லை,
உக்காரு சேர்ல.
லே அக்கா, ஏழே லே.
அள்ளி டக்குன்னு.
அதெல்லாம் போட முடியாது அஸ்திரா. இதுவே கழுத்துக்கு தான் போட முடியாது.
நீங்க என் கையில வரல வரல இல்ல.
பத்தாது.
அடி சரி, இங்கிட்டு திருப்படி.
கொண்டா கொண்டா போடுவாத.
போட முடியாது.
அன்னைக்கு இதை தான் போட்டிருந்தேன்.
கழுத்துக்கு உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ளே கிடக்கும்.
கடந்தா.
எதுக்கு சித்ரா அப்படி போடுற கிறுக்கு மாதிரி?
இந்தல. புரியல.
அதெல்லாம் போட முடியாதுன்னு சொல்றேன், அப்புறம் கேட்கவே மாட்டேங்கிறீ ஏமா மாடியா?
பாத்துல எப்படி இருக்குன்னு.
என்னடா?
அட வீடியோக்காரருக்கு செல்லுக்கு வீடியோ இடத்த விடணுமா?
கொக்கி இல்ல அதுல இருந்தா
என்னம்மா
உள்ளங்கால் அளவு போடல.
எல்லாம் உன் போறல விட்டு கொல்ல போறேன்.
யார்ல இழுத்தது?
அட பிற.
அப்படியே.
பூ முனியுண்டு கொண்டு வா சின்ன பொண்ணு, பூ முனியுண்டு கொண்டு வா.
பாப்பா.
சேர்ல கீழே உட்கார. அதுல சோறு வா, சாப்பிடு வா, உட்காரு.
பிரியா.
நெட்டு செயினா வச்சிருந்துச்சு அது.
இங்கே வாங்க இப்போ.
ஏய் இங்க பாருங்க.
எங்கண்ணே நாங்க நல்லா விழுந்துருக்கிறோமே.
ஆ, தெளிவாக வந்துருக்கோம்.
ஏ?
அட கலாடி பயல.
போ.